வணக்கம். துளிர்ப்பாகும் வசந்தம் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. துளிர்ப்பாகும் வசந்தம். வண்ணக் கதிரவன் ஒளி வீச வாடையும் மெல்ல விலகிட தருக்கள் எல்லாம் கருக்கொள்ள. வண்ணக் கதிரவன் ஒளி வீச வாடையும் மெல்ல விலகிட தருக்களெல்லாம் கருக்கொள்ள. மொட்டுக்கள் முகையவிழ்த்து மலர்வனமாய் வனப்பூட்டும் வசந்தம் மனதிற்கு மகிழ்வூட்டும் தருணம். மொட்டுக்கள் முகையவிழ்த்து மலர்வனமாய் வனப்பூட்டும் வசந்தம் மனதிற்கு மகிழ்வூட்டும் தருணம். வசந்தம் துளிர்ப்பானால் வாழ்வு முழுமையும் புதுமையே. வசந்தம் துளிர்ப்பானால் வாழ்வு முழுமையும் புதுமையே. துளிர்க்கும் இலைகளும் இசைபாட துள்ளி குதிக்குமே மனமும். துளிர்க்கும் இலைகளும் இசைபாட துள்ளி குதிக்குமே மனமும். பச்சை கனிந்து மலர இச்சை கொள்ளுமே மனமும். பச்சை கனிந்து மலர இச்சை கொள்ளுமே மனமும். பனித்துளிகள் மலர்களை நினைக்க பட்சிகள் ராகம் இசைக்க. பனித்துளிகள் மலர்களை நினைக்க பட்சிகள் ராகம் இசைக்க. மலர்கள் திறந்து முகம் காட்ட மழைத்துளியும் மலர்களை முத்தமிட. மலர்கள் திறந்து முகம் காட்ட மழைத்துளியும் மலர்களை முத்தமிட. பூமகள் மேனியை பூக்களும் அழகாக்க மேதினியே ஜொலிக்குது வசந்தத்தாலே. பூமகள் மேனியை பூக்களும் அழகாக்க மேதினியே ஜொலிக்குது வசந்தத்தாலே. துளிர்ப்பாகும் வசந்தம் நல் மனங்களை வனப்பாக்கட்டும். துளிர்ப்பாகும் வசந்தம் நல் மனங்களை வனப்பாக்கட்டும். நன்றி, வணக்கம்.